கடைசியாக ஷமாயில் நத்வி அவர் சொல்ல வந்தது, ஒரு விஷயத்துல எல்லாருமே உலகத்தில் டிபெண்டடாக இருக்கிறோம். டிபெண்டட். எனக்கு என் தாய் தந்தை தேவை, அந்த தாய் தந்தைக்கு அந்த தாய் தந்தை தேவை, இப்படியே போகுது. எனக்கு உணவு தேவை, எனக்கு உறக்கம் தேவை, எனக்கு உடை தேவை, எனக்கு இருக்க இடம் தேவை, இப்படியே போகுது. மனிதன் முழுக்க முழுக்க டிபெண்டடாக இருக்கிறான். உலகத்தின் எல்லா படைப்பும் டிபெண்டட். அப்படின்னா இந்த டிபெண்டடுகளுக்கு ஒரு முடிவு வேண்டும். எங்கேயாவது போய் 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 அவருக்கு தேவை, அவருக்கு தேவை, அவருக்கு தேவை, அவருக்கு தேவை, எங்காவது ஒரு இடத்தில் தேவையற்றவன் என்று ஒருவன் இருக்க வேண்டும். அந்த இடத்துல இந்த all dependence will end here. அந்த இடத்துல எல்லாமே முடிஞ்சிரும். அந்த அடிப்படையில் இந்த உலகத்திற்கு யாரோ ஒருவன் இருக்க வேண்டும். பொதுவாக உலகத்தில் அப்சர்வேஷன் அடிப்படையில் எனக்கு காட்டுங்க, எனக்கு புரியுதா, அதெல்லாம் முடியாது. எனக்கு காட்ட முடியாது, புலன்களால் உணர முடியாது. அவர் விவாதத்திலே கூட ஒரு உதாரணமும் சொன்னார். மெட்டல் டிடெக்டர் வந்து வச்சோம்னா மெட்டல் டிடெக்டர்ல வாட்ச் இருக்குன்னு காட்டும், கண்ணாடி இருக்குன்னு காட்டும், ஜோப்ல சில்லறை காசு இருந்துச்சுன்னா காட்டும், பாக்கெட்ல ஏதாவது மெட்டல் சார்ந்த விஷயங்களை தான் சோதிக்கும். பிளாஸ்டிக் இருக்குதான் அது சோதிக்காது. அதுக்காக வேண்டி பிளாஸ்டிக் இல்லைன்னு அர்த்தம் அல்ல. இந்த உலகத்தில் ஒரு அப்சர்வேஷனை தாண்டியது இறைவனுடைய கடவுளுடைய சிந்தனை என்பதெல்லாம். அழகான விவாதம். இதை யார் தோத்தாங்க ஜெயிச்சாங்க என்பதை தாண்டி கடவுள் மறுப்பு என்று எடுத்து வைத்த அந்த ஜாவித் அக்தர் என்பவர் கடைசியாக சொன்ன முடிவுரையில், நான் இன்னமும் சிறப்பாக இதை செய்திருக்க வேண்டும், நான் முழுசா இதுல வந்து நிரூபணங்கள் செய்யவில்லை என்று அவர் ஒத்துக்கொண்ட பாங்கு கடவுள் இருக்கிறான் என்பதற்கான ஒரு ஆதாரமாய், ஒரு நிரூபணமாய், ஆரோக்கியமான விவாதத்தினுடைய இறுதி முடிவாய் இது அமைய பெற்றிருந்தது என்பது இந்த விவாதத்தின் செய்தி.